கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, நிச்சயம் கர்த்தர் உன் பக்கம் இருக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்கள் பக்கம் யார் இருக்கிறா? இதுதான் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான காரியம். சில பேருடைய பக்கம் சொந்தக்காரங்க, உற்றா உறவினர்கள், பணம் பலம் எல்லாம் இருக்கும். ஆனால் உங்கள் பக்கம் கர்த்தர் இருக்கிறார். எத்தை குறித்து நீங்கள் கலங்காதீங்க. கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கும் பொழுது உங்கள் வலது புறத்திலும் இடது புறத்திலும் ஆயிரம் பதினாயிரம் எழும்பினாலும் அது உங்களை அணுகாது. வேதம் அப்படி தான் சொல்லுது. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஏழு வாசித்து பாருங்க. உன் பக்கத்தில் ஆயிரம், உன் வலது புறத்தில் பதினாயிரம் எழும்பினாலும் அது உன்னை அணுகாது. ஏன்? உங்கள் பக்கம் கர்த்தர் இருக்கிறார். இன்னைக்கு மனுஷங்கெல்லாம் பணம் இருக்கிற பக்கம்தான் சேருவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட திருச்சபையில் ஒரு வயதான தெய்வ மனிதர் பரிசுத்தவான் அவர் சொன்னார், ஐயா ஒரு பக்கம் நியாயம் இருக்குது, ஒரு பக்கம் பணம் இருக்குது. நியாயம் இருக்கிற பக்கம் யாருமே இல்லைங்கய்யா, பணம் இருக்கிற பக்கம் எல்லா மக்களும் இருக்கிறாங்கய்யா. நான் அந்த ஐயாவை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், ஐயா நியாயம் இருக்கிற பக்கம் கர்த்தர் இருக்கிறார், அவருடைய கண்களில் கண்ணீர், அது போதும்யா, அது போதும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்கள் பக்கம் மனுஷங்க இருக்காங்களா இல்லையா அது மேட்டரே இல்லை. கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் இருந்தால் உங்கள் பக்கத்தில் எத்தனை பிரச்சனை எழும்பினாலும் அது உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதுதான் முக்கியம். பாருங்கள், மோசேங்கிற தெய்வ மனிதருக்கு விரோதமாக கோரா கிளம்புறாரு, அபிராம் எழும்புறான், தாத்தான் எழும்புறான். இந்த மூணு பேரும் பெரிய தலைவர்கள். இந்த மூணு பேர் பின்னாலையும் நிறைய பேர், நூற்றுக்கணக்கான இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆனால் மோசேயுடைய பக்கம் கர்த்தர் இருக்கிறார். நீங்கள் எண்ணாகமம் பதினாறாவது அதிகாரம் முழுவதும் வாசித்து பாருங்க. மோசே ஒரு பக்கம், மற்ற மூணு தலைவர்கள் இன்னொரு பக்கம். அப்போந்தான் கர்த்தர் சொல்கிறாரு, கோராக்கையும் தாத்தானையும் அபிராமையும் விட்டு ஜனங்களை பிரிச்சு நான் உன் பக்கம் இருக்கிறேன்.
எண்ணாகமம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டு வசனம், பூமி பிளந்தது, கோரா பக்கம் இருக்கிற அத்தனை பேரையும் பூமி விழுங்கி போட்டது. வேதாந்தத்தில் தாவீது சொல்லும் பொழுது சங்கீதம் நூற்றி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டு மூணு மூணு வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தர் என் பக்கம் இராவிட்டால், இப்படி இருக்குது. கர்த்தர் என் பக்கம் மறுபடியும் என் பக்கம் இராவிட்டால் அவருடைய கோபத்தினால உயிரோடு என்னை விழுங்கி போட்டிருப்பார்கள், விழுங்கியிருப்பாங்க. ஒரு சகோதரர் குடும்பத்தில் எல்லாரும் இன்னொரு பக்கம் இருக்கிறாங்க, இவங்களும் இவங்கள் மனைவி மட்டும் ஒரு பக்கம். ஆனால் ஆண்டவர் சொன்னார், கவலைப்படாத, நான் உன் பக்கம் இருக்கிறேன். என்ன நடந்துச்சு? இவங்களுக்கு சொத்து கிடைக்கல, பணம் கிடைக்கல, விரட்டிட்டாங்க. ஆனால் வல்லை மதிக்க முடியாத சர்வ வல்லமை தேவன் இருந்தபடினால கர்த்தர் எல்லார் நடுவிலும் உயர்த்தினார். என் அன்பு ப தேவ பிள்ளைகளே, உங்கள் பக்கம் கர்த்தர் இருக்கிறாரு, ஒருத்தர் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஜெபிக்கலாமா? தகப்பனே, எனக்குன்னு சொல்லி யாரும் இல்லைன்னு நினைக்கிற இவர்கள்ட்ட இன்னைக்கு நீ சொன்னேன், நான் உன் பக்கம் இருக்கிறேன்னு சொன்னேன். நீ இவர்கள் பக்கம் இருக்கிறதுக்கா நன்றி. நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் உன் பக்கம் இருக்கிறார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் தொடரும்.